Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, ஒருவர் உனக்கு உண்மையாக இல்லை என்று தெரிந்தால் ஒதுங்கிவிடு. இல்லை என்றால் நீ அது அந்த அந்த அவஸ்தையில் இருந்து வெளியில் வர முடியாத அளவிற்கு மீள முடியாத துயரத்தை தந்து விடுவார்கள். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் முதலிலேயே உனக்கு இறைவன் காட்டி கொடுத்து விட்டான் என்றால் அதிலிருந்து நீ வெளியில் வருவதற்கு தான் முயற்சி செய்ய வேண்டும். மீண்டும் மீண்டும் நம் நம்மை சேர்ந்தவர்கள் நமக்காக அவர்களுக்கு உதவி செய்வோம் என்றெல்லாம் எண்ணி நீ மீண்டும் மீண்டும் எந்த விதமான உதவியை செய்ய போனாலும் உனக்கு கிடைக்கப் போவது கெட்ட பெயர்தான். உனக்கு எந்த விதத்திலும் அவர்கள் நன்றி உள்ளவர்களாகவோ இருக்க இருக்கப் போவதில்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ அவர்களுக்கு உதவி செய்து என்ன சாதித்து விடப் போகிறாய்? நீ நினைக்கலாம், நம்மை விட்டால் அவர்களுக்கு வேறு யாரும் இல்லை, அதனால்தான் நாம் உதவி செய்து கொண்டிருக்கிறோம் என்று. அவர்கள் உதவி பெற்றுக்கொள்பவர்கள் நினைக்க வேண்டும். உதவி செய்பவர்கள் இப்படி யோசிப்பதை விட உதவி வாங்கிக் கொள்பவர்கள் நமக்கு இவர்கள் நன்மை செய்கிறார்கள் என்ற எண்ணத்தில் அவர்கள் உன்னுடன் இருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு உனக்கு துரோகம் செய்பவர்களாக இருந்தால் நீ என்னதான் அவர்களுக்கு நன்மை செய்தாலும், நன்மை நல்ல விஷயங்களை எடுத்து கொடுத்தாலும், நல்ல ஒரு பொருளை வாங்கி கொடுத்தாலும் நிச்சயமாக நன்றி இருக்காது. மற்றவர்களிடம் நீ எதுவுமே செய்யாதது போல்தான் இருப்பார்கள். அந்த ஒரு சூழ்நிலையில் இப்படியே அவர்கள் செய்து கொண்டு போகும் பொழுது ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அவர்களால் உனக்கு ஆபத்து வந்துவிடும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரிடம் நேர்மை இல்லையோ, யாரிடம் உண்மை இல்லையோ, யாரிடம் உண்மையான பற்றும் பாசமும் இல்லையோ அவர்களை கூட வைத்து கொள்வது மிக பெரிய ஆபத்தில் கொண்டு போய் விட்டுவிடும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இது மாதிரி எத்தனையோ பேர் வாழ்க்கையில் கஷ்டங்களும் துன்பங்களும் அகப்பட்டு கொண்டு சித்திரவதைக்கு ஆளாகி இருக்கிறார்கள். அதையெல்லாம் பார்த்து நீயும் திருந்தவில்லை என்றால், இது இந்த சூழ்நிலையிலிருந்து உன்னை மாற்றிக்கொள்ளவில்லை என்றால் மிகவும் பெரிய கஷ்டங்களை அவர்கள் கொடுத்து விடுவார்கள். அதனால் உனக்கு இறைவன் துணை இருக்கும் பொழுது இதையெல்லாம் காட்டி கொடுப்பான். அப்படி இருக்கும் பொழுது இறைவன் காட்டி கொடுத்து விட்டான், இவர்களை விட்டு நாம் பிரிய வேண்டும், சரியான நேரத்தில் நமக்கு உதவி செய்திருக்கிறான் என்று அந்த சூழ்நிலையிலிருந்து நீ வெளியில் வர வேண்டும். அதை விட்டுவிட்டு அவர்கள் நமக்கு சொந்தமானவர்கள், நம்மை விட்டு போனால் அவர்களுக்கு யாருமே இல்லை என்றெல்லாம் யோசிக்கவே கூடாது. எந்த சூழ்நிலையிலும் ஆபத்திலிருந்து தப்பிப்பதுதான் மனிதனுடைய புத்திசாலித்தனமாகும். அதை விட்டுவிட்டு ஆபத்தில் மாட்டிக்கொள்வது புத்திசாலித்தனமே இல்லை. அதனால் நீ நிச்சயமாக புத்திசாலித்தனமாக ஒரு முடிவெடு. எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய உண்மையான அன்பையோ உண்மையான உணர்வையோ புரிந்து கொள்ளாத யாரிடமும் உன் உன்னிடம் வைத்து கொள்ளாதே. அதனால் என்ன நடந்தாலும் சரி, நீ விலகுவதற்கு விலகி இருப்பதுதான் உனது வாழ்க்கைக்கு சிறப்பாக இருக்கும்.
அதை நீ புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை வளமாக மாற்றிக்கொள்ளலாம். இல்லை என்றால் தேவையில்லாமல் தேவையில்லாத இடத்தில் அவமானங்களையும் பிரச்சனைகளையும் சந்திக்க நேரிடும். உனக்கு மன உளைச்சல் அதிகமாயிடும். அவர்களுடைய தேவையில்லாத பொய்யால் உனக்கு மன உளைச்சல் அதிகமாயிடும். ஏனென்றால் நீ உண்மையாக இருந்திருப்பாய், அவர்கள் பொய்யாக வந்து போய்க் கொண்டிருப்பார்கள். பொய்யாக வந்து போய்க் கொண்டிருப்பவர்கள் நீ உண்மையாக தான் பாசமாக வருகிறார்கள், நாம் செய்கிறோம் என்பதற்காக வருகிறார்கள் என்றெல்லாம் தவறான கணக்கு போட்டு விடாதே. அவர்கள் வேறு ஏதும் கண்ணோட்டத்துடனும் வந்து கொண்டிருக்கலாம். அதனால் அவர்களை விட்டு பிரிவது மிகவும் சரியான முடிவாக இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் பார்த்து கொள்ளலாம், இன்னொரு முறை பார்த்து கொள்ளலாம், இன்னொரு முறை பார்த்து கொள்ளலாம் என்ற முடிவையும் யோசனையும் வைத்து கொள்ளாதே. இன்னொரு முறை என்பது இன்னொரு ஆபத்தை தேடுவது போல ஆகும். ஒருவரை ஒரு முறை இறைவன் காட்டி கொடுத்து விட்டான் என்றால் அதிலிருந்து விலக வேண்டும். அப்படி தெரியாமல் நடப்பது பிரச்சனை இல்லை. ஏனென்றால் அவர்களை தெரிந்து கொள்ளும் வரை நீ தேவையில்லாத சூழ்நிலைகளில் மாட்டிக்கொண்டிருப்பாய். ஆனால் தெரிந்துவிட்டால் திரும்பவும் போய் அவர்களிடம் மாட்டிக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. இறைவன் காட்டி கொடுத்து விட்டான் என்று இறைவனுக்கு நன்றி சொல்லிவிட்டு உன்னுடன் துரோகியாக இருந்து கொண்டு நல்லவர்களாக நடிக்கிறார்களே, அவர்களை விட்டு விலக வேண்டும். இறைவன் காட்டி கொடுத்த ஒரு பெரிய ஒரு உதவி என்று நீ நினைத்து கொள்ள வேண்டும். மிக பெரிய ஆபத்திலிருந்து நம்மளை காட்டி காப்பாற்றியிருக்கிறார் என்று நம்ப வேண்டும். இந்த வாராகி உனக்கு நல்ல நேரத்தில் நல்ல விஷயங்களை தான் தந்து கொண்டிருக்கிறேன். உனது வாழ்க்கையில் இப்படி ஒரு சம்பவம் இருக்கிறது என்று வைத்துக்கொள். உடனே அதிலிருந்து நகர்ந்து விடு. இல்லை என்றால் சூழ்நிலைக்காக, சுயநலத்திற்காக, அவரவர் சுயநலத்திற்காக, பணத்தில் வரும் பேராசைக்காக, ஒருவனுக்கு சொத்து வேண்டும் என்ற பேராசைக்காக கூட எது வேண்டுமானாலும் செய்யலாம். அதனால் அவர்கள் என்ன சூழ்நிலையில் இருக்கிறார்கள், என்ன எண்ணத்தில் இருக்கிறார்கள் என்று நீ சிறிது கூட புரிந்து கொள்ள முடியாது. ஏனென்றால் அவர்கள் வாய்விட்டு சொல்ல மாட்டார்கள். மனதில் கர்வத்தை வைத்துக்கொண்டு, பொறாம உணர்ச்சியை வளர்த்து கொண்டு, தேவையில்லாத ஒரு நிம்மதி இல்லாத தனத்தை அவர்களுக்குள் வைத்துக்கொண்டு, என்னதான் இறைவன் அவர்களுக்கு அதிகமாக கொடுத்து இருந்தாலும் அதை அனுபவிக்க தெரியாமல் சோகங்களையும் பொறாமைக்கும் முதலிடம் கொடுத்து அடுத்தவர்களையும் வந்து நிம்மதியை கெடுப்பார்கள். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஒருவர் உன்னிடம் வந்து அவர்கள் நிம்மதியை இருந்துவிட்டு உனது நிம்மதியை கெடுப்பது போல் தோன்றுகிறது என்று வைத்துக்கொள். அவர்களை சேர்த்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. அதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். படிப்படியாக நாகரிகமாக அவர்களிடமிருந்து ஒதுங்கிவிட வேண்டும்.
ஒதுங்குவது என்றால் சண்டை போடுவது என்று நினைத்து கொள்ளக்கூடாது. நாகரிகமாக ஒதுங்க வேண்டியது சூழ்நிலையில் நீ இருக்கிறாய். அதனால் எந்த சூழ்நிலையிலும் யாரையும் நம்பி ஏமாந்து விடாதே. ஏமாந்த பிறகு ஏமாந்த பிறகு ஒன்றும் செய்ய முடியாது. சுதாரித்து முன்னேறுவதுதான் முகே முக்கியமான விஷயமாக இருக்கும். ஏமாந்த பிறகு அவர்கள் ஏமாற்றி விட்டார்களே என்று கவலையாகப்படுவது வீணாக போய்விடும். ஏனென்றால் உனக்கு கடவுள் காட்டி கொடுத்தும் நீ ஏமாந்தால் அதற்கு இறைவன் என்ன செய்ய முடியும்? ஏதோ தெரியாமல் செய்யும் தவறுக்கு இறைவன் துணை இருப்பான். தெரிந்தே செய்தால் என்ன செய்ய முடியும்? யோசித்துப்பார். உனக்கு ஒருவர் இப்படிப்பட்டவர் என்று பல ரூபத்திலும் பல செயல்களிலும் யார் மூலமாகவாவது காட்டி கொடுத்திருப்பார். அதனால் நீ அந்த செயலிலிருந்தோ அந்த நபரிடமிருந்தோ விலகி வருவதுதான் உத்தமமான ஒரு செயலாகும். நிச்சயம் உணர்ந்திருப்பாய். இப்பொழுது இதை கேட்கும் பொழுதே உனக்கு யார் என்று புரிந்திருக்கும். யார் யார் உன்னிடம் இப்படி நடந்து கொண்டார்கள், எப்படியெல்லாம் அவர்களிடமிருந்து விலகலாம் என்ற யோசனைக்குள் சென்றிருப்பாய். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாராகி உனக்கு தந்திருக்கும் இந்த உதவியை நிச்சயமாக நீ எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில் முன்னேறி வா. யாரையும் நம்பி ஏமாந்து விடாதே. ஏதோ நம்மிடம் இல்லை, அவர்கள் நம்மை பயன்படுத்தி கொள்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை எதற்காகவோ பயன்படுத்தி கொள்கிறார்கள் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை ஏமாற்றுகிறார்கள் என்றால் எதற்காக உன்னை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று யோசித்து பார்க்க வேண்டும். அப்படியெல்லாம் யோசித்து பார்த்து சரியான முடிவை எடு. அப்படிப்பட்ட உறவுகளிடமிருந்து நாளை பார்க்கலாம் நாளை பார்க்கலாம் என்று யோசித்து முடிவு எடுக்காதே. அதற்காக எது எதிர்க்கு எதிராக நின்று சண்டை போட வேண்டிய அவசியமில்லை. நீயாகவே அவர்களிடமிருந்து விலகி செல்வதுதான் சரியான தருணமாகும். சரியான தருணத்தை பார்த்து நீ விலகி சென்று விடு. எந்த சூழ்நிலையிலும் அவர்களிடம் உதவி என்று போய் நிற்காதே. ஏனென்றால் உன்னிடம் உதவி என்று நின்று உன்னையே எப்படியாவது வீழ்த்த வேண்டும் என்று நினைத்து கவுடாக வந்தவர்கள். அவர்களிடம் எந்த சூழ்நிலையிலும் எதையும் உண்மையை பேசிவிடாதே. ஏதாவது உண்மையை பேசிவிட்டால் அவர்கள் அதை எடுத்து கொண்டு வேறு ஒரு நபரிடம் சென்று உன்னை பழி தீர்த்து விடுவார்கள். அதனால் எந்த சூழ்நிலையிலும் யாரை பற்றியும் சொல்லாமல், எந்த நிலையிலும் உன்னுடைய வீட்டு ரகசியங்களையும் சொல்லாமல் உன்னுடைய வாழ்க்கை நிம்மதியாக இருக்க வேண்டுமென்றால் இப்படிப்பட்ட நபரை ஒதுக்கி வைப்பது நல்ல விஷயமாகும். இந்த வாராகி உனக்கு தக்க தருணத்தில் வந்து உதவி செய்திருக்கிறேன். நிச்சயமாக இதை நினைவில் வைத்துக்கொண்டு உன் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்துக் கொள்வாய். நிச்சயம் நல்லது நடக்கும். உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எதை செய்தாலும் புத்திசாலித்தனமாக செய்து நல்ல விதமாக வாழ்க்கையை வாழ். உனக்கான அனைத்து அனைத்து செல்வங்களையும் தந்து உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு இந்த வாராகி துணை இருக்கிறேன். தைரியமாக இரு. ஜெய் வாராகி.